அன்பு சகோதர சகோதரர்களுக்கு வணக்கம். அடியேன் பிரம்மஸ்ரீ சங்கர் உங்களுடைய பேசிக்கொண்டிருக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய உடல், உடலின் மொழி. இந்த உடல் வந்து ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லுவேன், பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளால் வந்து ஏற்படுத்தப்பட்ட ஒரு செல் தொகுப்பு. அந்த ஒரு செல் வந்து பார்த்திங்க அப்படின்னா பலவாறான யோனி பேதங்கள், that means எண்பத்தி நான்கு லட்சம் யோனி பேதம்னு சொல்லிட்டு சித்த பெருமக்கள் சொல்கிறாங்க. அதாவது எண்பத்தி நான்கு லட்சம் விதமான உயிரினங்களாக இந்த செல்கள் வந்து பகுத்தது. ஆனால் ஆதியில் வந்தது வந்து ஒரு செல் தான். அந்த ஒரு செல்லாகப்பட்டது உருமாறி உருமாறி பரிணாம வளர்ச்சியில் இன்றைக்கி மனிதன் என்று அபிமானிக்கின்ற சமூக விலங்குகளாக நாம் இருக்கின்றிருக்கிறோம். நம்ம பேர் வந்து ஹோமோசேபியன்ஸ்னு சொல்லுவாங்க. இப்போ இதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன நடக்க போகுது பூமியில், மனிதனுடைய அடுத்த பரிணாமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது அது என்ன நடக்க போகுது அப்படின்னா, அதுதான் நான் வந்து ஒளி பரிணாமம் எடுக்க வேண்டிய நிலையில் நாம் எல்லாரும் இருக்கிறோம். அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம் வந்து தவம் செய்ய வேண்டும். நாம் வந்து மனதை ஒடுக்கி தவம் செய்ய வேண்டும். தவம் எப்படி செய்யும்போது என்ன நடக்குது அப்படின்னா, இந்த வாசி யோகம் அப்படின்ற ஒரு நிலை, இந்த வாசி யோகத்தை நாம் டெய்லி நம்ம செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். நாம் உறங்கும் பொழுது நாம் கதி வந்து மேலே கீழே உள்ளுக்குள்ளேயே போகும், வெளியில் மூக்கின் வழியாக வெளில வராது. குரட்டை விடுறவங்களுக்கு வாய் வழியாக வரும், அது வேறு விஷயம், அது வந்து உடல்நல குறைபாடு. ஆனால் நல்ல ஒரு ஆரோக்கியமான மனிதன், இப்போ உதாரணமாக ஒரு குழந்தையை எடுத்துக்கோங்களேன். ஒரு குழந்தை வந்து தூங்கும்போது பார்த்திங்கன்னா வயிறு நல்லா பெருசாக வந்து மறுபடியும் உள்ளே போகும், வயிறு பெருசாக வந்து உள்ளே போகும், மூச்சு நடக்கும். ஆனால் மூக்கில் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு சுவாசம் வருதான்னு பார்த்தீங்கன்னா வராது, உள்ளுக்குள்ளேயே ஓடும். அப்போ தான் வந்து செல்களினுடைய வளர்ச்சின்றதே ஆகும். இப்போ நாமெல்லாம் கூட அந்த உறங்கும் சமயத்தில் தான் நாம் என்ன பண்ணுறோம், நம்முடைய அந்த ரிஜுவினேஷன் அப்படின்ற ப்ராசஸ், இந்த செல்கள் வந்து வளர்ச்சியெலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து எப்போ நடக்குது அப்படின்னா உங்களுக்கு உறங்கும் பொழுது இந்த மனமாகப்பட்டது நம்மளுடைய ஒடுங்கி இருக்கிற போது தான் வந்து அந்த வளர்ச்சின்றதே வருது. இப்போ நீங்கள் வந்து நாள் முழுக்க கஷ்டப்பட்டுட்டு படுத்து தூங்கும் பொழுது, தூங்கி காலையில் எழுந்துக்கும் போது ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் எழுந்துக்கிறீங்க. ஓய்வு, உறக்கம், இதையெல்லாம் நீங்கள் கொடுக்கும்போது நல்ல விதமாக ரெஃப்ரெஷ் ஆகிடுறீங்க. அதுக்கு முக்கியமான காரணம் அந்த உள் சுவாசம்தான். இந்த உள் சுவாசத்தை நாம் தூங்கும்போது செய்கிறோம் இல்லைங்களா, அதை தூங்காமல் இருக்கிற நேரத்தில் செய்து பழகினா அதுக்கு பேர் தான் வாசி யோகம், சித்த வித்தைன்னு பேர். இந்த சித்த வித்தையை செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் கான்சியஸாக இங்கே உள்ளுக்குள்ளே இந்த தொண்டைக்குழியிலிருந்து இந்த புருவ மத்தி வரைக்கும் நல்லா அந்த மூச்சுக்குழல்லேருந்து மேலே மேலே ஊதுறீங்க. அந்த மாதிரி ஊதும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அங்கே இந்த நில புருவ மையம், இந்த காதுனுடைய அந்த டாப் போர்ஷன், இது ரெண்டுத்துக்கும் வந்து இணைக்கிற இடத்துல பீனியல் கிளாண்டுன்னு ஒரு கிளாண்ட் இருக்குது. அந்த கிளாண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே ஒரு அரிசி எடை அளவில் தான் இருக்கும் அப்படின்றாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாசி யோகம் பண்ணும் பொழுது, உள் சுவாசம் பண்ணும்பொழுது இந்த காற்றாகப்பட்டது அதை போயிட்டு முட்டும். அந்த மாதிரி முட்டும் பொழுது என்ன ஆகுது, நமக்கு எப்படி வந்து ஒரு வெயிட் மிஷினில் நாம் ஏறி வெயிட்டாக போய் நிற்கிறோம், ஆனால் அது வந்து நமக்கு என்ன ஆகுது, நம்மளோட வெயிட் எவ்வளோன்னு காட்டுது. இது என்ன அப்படின்னா நம்முடைய அந்த இயக்க சக்தி, அதாவது லேட்ரல் மூமெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மூமெண்ட் வந்து உங்களுக்கு பீசோ எலக்ட்ரிக் அப்படின்ற ஒரு எஃபெக்டில் அது என்ன பண்ணுது, அங்கே ஒளியாக மாறுகிறது. இதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மூச்சு வந்து முட்டிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி திக்கு முக்காடும் போது வந்து நமக்கு என்ன ஆகும், அப்படியே கண்ணில் வந்து சின்ன சின்னதாக ஒரு ஒளி மாதிரி போகும். இந்த எஃபெக்ட் தான் பீசியோ எலக் பீசோ எலக்ட்ரிக் எஃபெக்ட்னு பேர். That means இயக்க ஆற்றல், நேரடியான இயக்க ஆற்றலை எலக்ட்ரிக் இதுவாக வந்து மாற்றுறது. இப்போ நம்மளுடைய இதயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எலக்ட்ரிக் இம்பல்ஸ் இருக்குது. அது வந்து பிரெயினை விட ரொம்ப அதிகமானது இந்த இதயம்னு சொல்கிறாங்க. நாமெல்லாம் எல்லாரும் நினைக்கிறோம் பிரெயின் தான் வந்து எல்லாத்தையும் கட்டுப்படுத்துது. ஆனால் பிரெயின் வந்து கட்டுப்படுத்தாத ஒரு உறுப்பு எதுனா அது வந்து இதயம்தான். இதயம் வந்து ஏறக்குறைய தொண்ணூறு சதவீதம் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து அது ஆன் இட்ஸ் ஓன் தான் இயங்குது. அப்போ இதயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மின்காந்த ஆற்றல் இருக்கிறது. அந்த மின்காந்த ஆற்றல் என்ன பண்ணுது, நம்முடைய உடம்புல இருக்கிற அந்த ரத்தத்தை வந்து சக் பண்ணி எடுத்து அது வந்து பல உறுப்புகளுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குது. அப்போ ஒரு மனிதன் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா இந்த இதயத்தினுடைய செயல்பாடு, மூளையினுடைய செயல்பாடு. இப்போ இந்த மூளையினுடைய செயல்பாடு தான் பார்த்திங்க அப்படின்னா நான்கு விதமான திரவங்கள். அந்த திரவங்கள் என்ன அப்படின்னா Dopamine அப்படின்ற திரவம், அப்போ வந்து Serotonin அப்படின்ற ஒரு திரவம், அடுத்தது வந்து Oxytocin என்கிற திரவம். இதை வந்து ஒரு ஹார்மோன் லெவலில் சொல்லலாம். இதில் இன்னொன்று, இரவு தூக்கம் வரும்போது வந்து Melatonin அப்படின்ற ஒரு திரவம். இந்த Melatonin தான் வந்து நமக்கு என்ன பண்ணுது அப்படின்னா, நாம் மூச்சு காற்றை ஒடுக்கி இருக்கும் பொழுது நமக்குள்ளே வந்து தேவையான எல்லா விதமான அமினோ ஆசிட்ஸு இது எல்லாத்தையும் வந்து ஒழுங்கு பண்ணி அந்த ஆற்றல் சேனல் பண்ணி எல்லாத்தையும் ஒழுங்காக எல்லா உறுப்புகளையும் புதுப்பிக்குது. அப்போ உறக்கம் என்பது எவ்வளோ இன்றியமையாததுன்னு பாருங்கள். இன்றைக்கி நமக்கு வந்து செல்ஃபோன் வந்துருச்சு. நாம் என்ன பண்ணுறோம், இரவு முழுக்க வந்து செல்ஃபோனை வச்சுட்டு பார்க்குறோம். இப்போல்லாம் முன்னெல்லாம் வந்து தூக்கம் வரலன்னா வேறு எந்த விதமான இதுவும் இருக்காது, செல்ஃபோன்லாம் இருக்காது. கண்ணை மூடிக்கின்னு கொஞ்ச நேரம் தூங்கிட்டே இருப்போம்.
படுத்துக்கிட்டே இருப்போம். ஒரு ஒன் ஹவர் கழித்து தூக்கம் வந்துடும், தூங்கிடுவோம். ஆனால் இப்போ உடனே என்ன பண்ணுறோன்னா, தூக்கம் வரலன்னொன்னே உடனே செல்ஃபோனை எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிடும். இந்த செல்ஃபோனை எடுத்து பார்க்க ஆரம்பித்த உடனே இந்த விழித்திரையில் வந்து அந்த ப்ளூ லைட்ஸ் வந்து போகும்பொழுது இந்த மூளை என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த சர்க்காடியன் ரிதம் என்று சொல்லக்கூடிய இரவு உறக்கம் வரும் அந்த நிலையை வந்து மாற்றி உறங்காமல் விழித்திருக்க வேண்டிய ஒரு நிலை வருது. அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த மூன்று நான்கு திரவங்கள் சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த Dopamine என்று சொல்லக்கூடியது, Oxytocin என்று சொல்லக்கூடியது, Serotonin என்று சொல்லக்கூடியது, இதையெல்லாம் ஹார்மோன்கள் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த உடம்பை வந்து செப்பனிடும் வேலையை வந்து இரவு வேலைகளில் செய்யும். இப்போ ஒரு உடம்பை வந்து குணப்படுத்தும் நிலை வந்து இரவில் தான் செய்யும். ஒரு மனிதன் வந்து எப்போ வந்து குணமாகறான் தெரியுங்களா? நல்ல உறக்கத்தில். இப்போ உங்களுக்கே நமக்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உடம்பு சரியில்லைன்னா நமக்கு என்ன பண்ணுவோம், நல்லா து படுத்து தூங்குவோம். படுத்து தூங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நல்லா வந்து உடம்பு ரிஜுவினேட் ஆகிடும், அது தன்னைத்தானே குணப்படுத்திடும். எல்லாரும் நாம் நினைக்கிறோம் நாம் சாப்பிட்ற மருந்து மாத்திரைகளால் தான் நாம் குணமாகிறோம்னு சொல்லிட்டு, அது அல்ல. நம்முடைய உடம்புலேயே நமக்கு தேவையான எல்லா விதமான நம்மளுடைய உடம்பை ரிப்பேர் செய்யக்கூடிய ஏறக்குறைய ஐநூறு விதத்துக்கும் மேலான கெமிக்கல்களை வந்து இந்த லிவர் வந்து சுரக்கக்கூடிய நிலையில் இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா, லிவர் மெட்டபாலிசத்தை நம்மளுடைய வாழ்க்கை முறை மிகப்பெரிய அளவில் சதிச்சிட்ருக்கு. இந்த லிவர் மெட்டபாலிசம் மட்டும் சரியாக நடக்கலை அப்படின்னா அந்த மனிதனுக்கு எல்லா விதமான வியாதியும் வரும். இப்போ வந்து உடம்பு வந்து தன்னைத்தானே குணப்படுத்துறதுக்கு நாலு விதமான விஷயங்களை பயன்படுத்துது. ஒன்று ஜுரம். இப்போ வந்து உடம்புல வந்து கிருமிகள் அதிகமாகிடுச்சு, நுண்ணுயிரிகள் அதிகமாகிடுச்சு, அது வந்து கெட்டதை செய்யக்கூடிய கிருமிகளுடைய வளர்ச்சி அதிகமாகுது. எப்படி வள வளர்ச்சி அதிகமாகும்? நிணநீர் மண்டலம் உச்சியிலேருந்து பாதம் வரைக்கும் நல்லா ஓடுற வரைக்கும் எந்த விதமான நோயும் இருக்காது. ஆனால் நாம் உடம்பை வந்து ஸ்டாக்னேட் பண்ணிக்கிட்டு உட்காந்த இடத்துலையே வேலை செய்கிறது, என்ன வெளியில் வந்து விட்டமின் டி கிடைக்கக்கூடிய வெயிலில் போயிட்டு நின்று வேலை செய்யாமல் இருக்கிறது, அல்லது வந்து காலையில் வந்து கழிவு மண்டலம் வந்து நாலு மணிக்கெல்லாம் நம்மளுடைய உடம்புல விழிப்பு நிலை வந்துடும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், ஏழு மணி வரைக்கும் தூங்குகிறோம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இந்த சர்க்காடியன் ரிதம் வந்து தப்பு தப்பாக உங்களுக்கு வேலை செய்து அந்த இடத்துல வந்து அந்த நிணநீர் மண்டலத்தில் வந்து இந்த கிருமிகள் தங்கிடும். இப்போ ஒரு தண்ணியை வந்து ஒரு சாக்கடை தண்ணி ஒரே இடத்துல தேங்கியிருந்துன்னா அதில் வந்து புழுக்கள் வரும், கொசுக்கள் வரும், எல்லாம் வரும், அசுத்தம் நீராக மாறிடும். அதே மாதிரி தான் நம்முடைய உடம்புல இந்த நிணநீர் மண்டலம் சரியாக அளவுக்கு ஓடலை அப்படின்னா அங்கே அந்த கிருமிகளுடைய தாக்கம் அதிகமாகும். அந்த கிருமிகளை வெளியேற்றுறதுக்கு தான் இந்த உடம்பு என்ன பண்ணும், தன்னுடைய வெப்பநிலையில் முப்பத்தாறு புள்ளி நாலுலேருந்து ஒரு ஒரு டிகிரி அதிகப்படுத்தும். இந்த ஒரு டிகிரி அதிகப்படுத்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த கிருமிகள் எல்லாம் செத்து போயிடும். ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா இந்த ஜுரம்னு வந்தாலே அது ஒரு மிகப்பெரிய வியாதின்னு நினச்சிக்கிட்டு உடனே அந்த ஜுரத்தை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுறோம்.
அப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து தன்னைத்தானே குணப்படுத்தக்கூடிய அந்த ஜுரம் அப்படின்ற ஒரு ஃபீவர் அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம் நமக்கு எதிரியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். சரி, இப்போ நீங்கள் ஃபீவருக்கு வந்து ஒரு மருந்து கொடுத்து அந்த ஃபீவரை நிறுத்துறீங்க. உடனே என்ன பண்ணும், இந்த ஃபீவர் ஆகப்பட்டது வேறு விதமாக மலஜலம்ன்ற டயரியாவாக உங்களுக்கு வரும், பேதி ஆகும். அப்போ அந்த நேரத்துலேயும் வந்து நாம் அதற்கு வந்து இணக்கமாக செயல்படாமல் உடனே அந்த பேதியை நிறுத்தணும்னா தான் அப்போ தான் அந்த கிருமிகளை இது உடம்பு எங்கே வெளியில் தள்ளுறதுன்னு தெரியாமல் அது வந்து எக்கு தப்பாக ஒரு சிலருக்கு வந்து ஸ்கின் மூலமாக வெளிப்படுத்தும், நோய் நோய் மூலமாக, அதாவது தோல் வியாதிகள் மூலமாக வெளிப்படுத்தும். ஒரு சிலருக்கு என்ன பண்ணும் அப்படின்னா இந்த கிருமிகளை அப்படியே ஒரு கட்டி வடிவத்தில் எடுத்துகிட்டு போயிட்டு உடம்புக்குள்ளே வச்சிரும். அப்போ அது எந்த இடத்துல வந்து இந்த நோய் எதிர்ப்பு அணுக்கள் வந்து குறைவாக இருக்கிறதோ அந்த இடத்துல எடுத்து போய் வச்சிரும். அது வந்து ஒரு நெஸ்ட்டாக ஃபார்ம் ஆகிடும், ஒரு கூடு மாதிரி ஃபார்ம் ஆகிடும். இந்த கூட்டை தான் நாம் அது நாளடைவில் ஆகும் பொழுது அது கேன்சர் செல்களாக உற்பத்தி ஆகிவிடும். இந்த கூட்டை கலைக்கிறது நல்லதல்ல அப்படின்னு சொல்லிட்டு நல்ல நல்ல மருத்துவர்கள்லாம் சொல்கிறாங்க. ஆக இப்படித்தான் நமக்கு வந்து நோய் வருது. ஆக நம்முடைய உடலின் மொழி அது வந்து காய்ச்சலாக வருது, நம்முடைய உடலின் மொழி அது நமக்கு சளியாக வருது, நம்முடைய உடலின் மொழி அது நமக்கு பேதியாக வருது. இந்த மூணுமே என்ன, சளி, காய்ச்சல், பேதி, இந்த மூன்றுமே வந்து நம்முடைய உடம்புல இருக்கிற அந்த கழிவுகளை வந்து வெளியில் ஏற்றுறது, நம்ம உடம்பை ரிப்பேர் பண்ணுற சிஸ்டம். அதற்கு நாம் வைத்தியம் பார்த்து அதை சப்போர்ட் பண்ணோம்னா அது நம்மளை குணப்படுத்தி கொடுக்கும். ஆனால் அதை நிறுத்தணும் அப்படின்னா அது வந்து நமக்கு வந்து பாதகமாக முடிகிறது. ரெண்டாவது, நல்ல பசி எடுக்கிறது. இப்போ அந்த காலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாம் வந்து டெய்லி மூணு வேளை சாப்பிட்டுக்கிட்டே இருந்த வாழ்க்கை வாழலை. அப்போது நமக்கு ஒரு நாள் வந்து சாப்பாடு கிடைக்கும், ஒரு நாள் சாப்பாடு கிடைக்காது. என்ன பல நாட்கள் பட்டினியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். இதனால தான் இந்த செல்லு வந்து ஏதோ நூறு வருஷத்தில் வந்து உற்பத்தி ஆகலை, பல்லாயிரக்கணக்கான கோடி ஆண்டுகளாக இந்த செல்கள் உற்பத்தி ஆகும் பொழுது இந்த வாழ்க்கை முறைக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய உடம்பு வந்து அதுக்கு அடாப்ட் ஆகிடுச்சு. என்ன, இந்த ஃபேட் மெட்டபாலிசம்னு சொல்லக்கூடிய இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த கொழுப்பு சத்து இருக்குது பார்த்தீங்களா, கொலஸ்ட்ரால். இந்த கொலஸ்ட்ரால் அது என்ன பண்ணும், அப்படியே கிளைக்கோஜனாக கொண்டு போயிட்டு லிவரில் எடுத்து போய் தேக்கி வச்சுக்கும். எப்போது இந்த மனிதர்கள் நோ நோய்வாய்ப்பட்டோ அல்லது வந்து உணவு கிடைக்காத நேரத்துலையோ இந்த கொலஸ்ட்ராலை எடுத்து நாம் அதை ஃபேட்டை எடுத்து நாம் அவங்களுக்கு கொடுக்கலாம், சாப்பாடாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இது தொன்று தொட்டு அந்த மாதிரி வந்துட்டுருக்குது, பழக்கி போச்சு நம்மளோட உடம்பு. அதே மாதிரி தான் இந்த கால் பிளாடர்லேயும் பார்த்திங்க அப்படின்னா சின்ன சின்னதாக கொழுப்பு படிமங்கள் இருக்கும். அதுதான் வந்து கால் பிளாடரில் வந்து கட்டி வந்து கல் வந்துருச்சுன்னு சொல்கிறோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொழுப்பு திரள் தான். இப்போ முறையாக வந்து நாம் பட்டினி வந்து எதா எதாச்சியாக நம்ம பட்டினி அடிக்கடி இருக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, உடம்பு தன்னைத்தானே எடுத்து, இப்போ நீங்கள் ஒரு நாள் சாப்பிட்றீங்க, ஒரு நாள் சாப்பிடாம இருக்கீங்க, இந்த உடம்பு என்ன பண்ணும், உடம்புல இருக்கிற அந்த கொழுப்பை எடுத்து கொடுத்து அவங்களுக்கு வந்து குளுக்கோஸை மாற்றி அவங்களுக்கு எனர்ஜி கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இப்போது மூணு வேளை மூக்கு பிடிக்க சாப்பிட்டுட்டு ரெண்டு வேளை அருமையான ஸ்நாக்ஸு, பஜ்ஜி, போண்டா இப்படிலாம் சாப்பிடும் பொழுது இது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ஃபேட் மெட்டபாலிசத்துக்கு இதுக்கு இந்த ஃபேட்டை வந்து அது குளுக்கோஸாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கறது அங்கே இல்லாமலே போயிடுது. அப்போது அந்த மாதிரியான ஒரு பேராபத்து நிலையில் வரும்பொழுது இந்த லிவர் நம்மளை காப்பாற்றி கொடுக்கக்கூடிய அந்த தன்மையை வந்து நம்ம உடம்பு வந்து இழந்துருது, இயக்குது. இப்போ உதாரணமாக பார்த்திங்க அப்படின்னா, இந்த ஹார்ட் செல்லு உங்களுக்கு வேலை செய்யலை, திடீர்னு வந்து ஹார்ட் வந்து அட்டாக் ஆகிடுச்சு, ஹார்ட் செல்லு வேலை செய்யலை, உடனே வந்து என்ன பண்ணணும், லிவரில் இருக்கிற செல்கள் வந்து நேராக வந்து அதனுடைய ஹார்ட் என்ன வேலை செய்யுமோ அது செய்யும். நாம் என்ன பண்ணிட்டோம், அப்படியே பயந்துடுறோம். நாம் வந்து அரெஸ்ட்டு, நமக்கு கார்டியாக் அரெஸ்ட் அது மாதிரி பயந்துடுறோம். அதை வந்து அதை தான் சொல்கிறேன், உடம்பை வந்து ஒழுங்காக புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரியான விஷயம்லாம் பண்ண முடியாது. அப்போ இயற்கை வைத்தியத்தில் இதெல்லாம் நாம் புரிஞ்சு கொள்ளக்கூடிய தன்மையில் நாம் இருக்கிறோம். ஆனால் நம்ம வந்து இன்றைய மருத்துவத்தில் பார்த்திங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து ஒரு பெரு வியாதிகளாக நமக்கு பார்த்து நம்ம அதை வந்து நிறுத்திடுறோம். நம்மளுடைய உடம்பு தன்னைத்தானே குணப்படுத்தக்கூடிய அந்த ஒரு கெப்பாசிட்டியை நாம் அதுக்கு மறக்கடிச்சிடுறோம். சரி, இதெல்லாம் நீங்கள் வந்து வரணும் அப்படின்னா இன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பெருவாரியான பேர் வந்து நாலு ரூமில் ஏசி போட்டுக்கிட்டு வாழ்வதையே ஒரு மிகப்பெரிய கிஃப்ட்டுன்ற மாதிரி நினைக்கிறோம். இந்த மாதிரி வாழ்கிறவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா விட்டமின் டி கிடைக்க மாட்டேங்குது. இந்த விட்டமின் டி கிடைக்காததுனால அவர்களுக்கு அந்த கால்சியம் சத்துக்கள் வந்து கிடைக்க மாட்டேங்குது. மக்னீசியம் போன்ற விஷயங்கள்லாம் உடம்புல இல்லாமல் அதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து போன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பிரச்சனைகள்லாம் அதிகமாக வருது, ஸ்கின் போன்ற பிரச்சனைகள்லாம் வருது. அப்போ மாலை வெயிலில் விளையாடக்கூடிய ஒரு தன்மையில் நம்ம பிள்ளைகள் இருந்த வரைக்கும் அவர்களுக்கு வந்து எந்த விதமான நோயும் இல்லை. இன்றைக்கி உதாரணமாக எல்லா பெண்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பிசிஓஎஸ், பிசிஓடின்ற மாதவிடாய் கோளாறுகள், அந்த கருப்பை சினைப்பை கட்டிகள்லாம் இருக்கிறது. இதெல்லாம் வந்து அசால்ட்டாக கரைஞ்சி போகிறதுக்கு முக்கியமான இது என்ன, ரெமெடி என்ன அப்படின்னா, குழந்தைங்க மாலை நேரத்தில் நல்ல வெயிலில் வந்து நல்லா காத்தோட்டமாக நடமாடினாங்க அப்படின்னா, ஒரு நடைப்பயிற்சி பண்ணாங்கன்னா அருமையாக அவருடைய சினை நீர் பை கட்டிகள் எல்லாமே போயிடும். இந்த விஷயத்தை தான் நம்ம வந்து உங்களுக்கு சொல்கிறது. அப்போது உடலின் மொழி என்ன, உடல் வந்து தன்னைத்தானே குணப்படுத்திக்கிறதுக்கு ஒரு சில விஷயங்களை கேட்குது. அதை நாம் தரம் தராமல் அதை அவனுடைய கழுத்தை பிடிச்சி நெரிச்சோம் அப்படின்னா அது நமக்கு ஒரு பெரு வியாதியாக வந்துடுது. அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய துன்பமாக நமக்கு மாறிடுது. அப்போ நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒன்று நம்ம வந்து இயற்கை வாழ்வியல் நெறிகளில் நாம் நம்மளை மறுபடியும் நம்ம புகுத்திக்கணும். நம்முடைய கல்வி முறையே பார்த்திங்க அப்படின்னா காலையில் எழுந்ததுலேருந்து சாயந்தரம் படுக்கிற வரைக்கும் ஹோம்ஒர்க்கு, பாடத்திட்டங்கள் இதெல்லாம் தேவை இருக்கோ இல்லையோ அதெல்லாம் படிச்சுக்கிட்டே இருக்கணும். மார்க் அதிகமாக வாங்கணும். நம்முடைய பேரண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு நம்ம குழந்தைங்களாம் அதிகமாக மார்க் வாங்கிட்டாங்கன்னா அவங்க வந்து பத்து ஐன்ஸ்டீனுக்கு மேலே மாறிடுறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையில் அவங்க எதிர்பார்க்குறாங்க. நம்ம குழந்தைங்க ஐஐடியில் படிச்சிடுது, சிபிஎஸ்சியில் படிச்சிடுச்சுன்னா இவங்க இந்த உலகத்தையே அவங்க புரட்டி போட போகிறாங்க அப்படின்ற மாதிரியான மனோநிலையில் நம்ம பேரண்ட்ஸுங்களை கொண்டு வந்துட்டோம் நம்ம. அப்போ என்ன ஆகுது, இந்த குழந்தைங்களை வந்து முறையாக மாலை நேரத்தில் விளையாட விடாமல் எப்போவா இருந்தாலும் வந்தியா மூஞ்ச கழுவிட்டு உடனே படிக்கிறதுக்கு உட்காரு. என்ன ஆகுது, அந்த படிப்பே வந்து வெறுமனே அந்த நோய், அந்த பிற்காலத்தில் அந்த குழந்தைக்கு வர்ற நோய்களுக்கு மருந்து மாத்திரைகளுக்கு செலவு பண்ணுறதுக்கும் ஆப்ரேஷனுக்கு செலவு பண்ணுறதுக்குமே அந்த படிப்பினுடைய இது வந்து உங்களுக்கு பூர்த்தி ஆகி போகுது. இதுதான் உங்களுக்கு தேவையா? ஸோ இதை தான் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ பெண்களுக்கு மாதவிடாய் போன்ற கோளாறுகள் இன்றைக்கி வந்து பெரும்பாலான பெண்களுக்கு மாதவிடாய் போன்ற கோளாறுகள் இருக்குது. அந்த குழந்தைங்க எல்லாருமே மாலை வெயிலில் நல்ல காலார நடந்தாங்கன்னா ஒரு ஆற்று படுகையிலையோ அல்லது வந்து கருங்கல் பொதிக்கப்பட்ட ஒரு சில கோயில்களில் போயிட்டு நீங்கள் மாலை வெயிலில் நடந்தீங்க அப்படின்னா இந்த வியாதிகள் எல்லாம் சரியாயிடும். காலையில் எழுந்தோடனே நல்லா தண்ணி குடிக்கிறது, நல்ல உடம்பு வந்து எல்லா ஒட்டுமொத்த எல்லா உறுப்புகளும் அசைஞ்சு கொடுக்குற மாதிரி வேலைகளை செய்கிறது. இப்போ நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரே ஒரு பிள்ளைகளை பெற்றுடுறோம். அந்த ஒரு பிள்ளைகளுக்கு உட்கார வச்சே நாம் அதுங்களுக்கு நல்லது பண்ணுறோம்னு சொல்லிட்டு அவர்களுடைய இயக்கத்தை மொத்தத்தையும் தடை பண்ணும் பொழுது அந்த இயக்கம் இல்லாதனால உடம்புல ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான நோய் எதிர்ப்பாற்றல் அப்படின்றது ஒன்று அவங்களுக்கு இல்லாமல் போயிடுது. இந்த நோய் எதிர்ப்பாற்றல் இல்லாதனால அவங்களுக்கு பலவிதமான வியாதிகளையும் துன்பங்களையும் அவங்க ஆட்படுறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம புரிஞ்சிக்கணும். ஸோ இதற்கு தான் வந்து நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை இந்த நோய் எதிர்ப்பாற்றலை கொடுக்கக்கூடிய அற்புதமான உணவுப் பொருட்களை நாங்கள் வந்து ச சந்தைப்படுத்திட்டு இருக்கிறோம். நீங்கள் யாருக்காவது உங்களுடைய உடல் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் எப்படிலாம் வந்து இயற்கை முறைகளை நாம் தீர்க்க முடியும் அப்படின்றதுன்னா நீங்கள் எங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம். அற்புதமான ஒரு ஆலோசனைகளை கூறி இந்த மாதிரி வாழ்வியல் நெறிகளை நாம் கூறி அவர்களுடைய வாழ்க்கையை வந்து சீரும் சிறப்புமாக வாழ வைக்கிறோம். ஒரு மனிதன் வந்து அமைதின்ற ஒரு நிலையை அடையலை அப்படின்னா அவனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உடம்புல சுரக்கக்கூடிய அந்த த தவ நிலையில் சுரக்கக்கூடிய அந்த டோப்போமைனும் உங்களுக்கு வராது. அதே மாதிரி டைமெத்தில் டெட்ரோன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டிஎம்டியும் வந்து உங்களுக்கு கிடைக்காது. அப்போது இதெல்லாம் கிடைக்காத போது நாம் என்ன பண்ணுறோம், அந்த பரிணாமத்தினுடைய அந்திம நிலையிலேயே நாம் நின்றுடுறோம். பரிணாமத்தினுடைய உச்சிக்கு ஒளி பரிணாமன்றத்தை வந்து நாம் தொட் எட்டாமலே நாம் போயிடுறோம். ஸோ இப்படிலாம் வந்து ஒரு வாழ்க்கை முறைகள் இருக்கும் பொழுது நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா பொருளாதாரம் அப்படின்ற ஒரு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நாம் கையில் எடுத்துக்கிட்டு எவ்வாறு நம்ம வந்து நுகர்ந்து கொண்டே இருக்கலாம், நாமே இதை வாங்கலாம் அதை வாங்கலாம் இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு சொல்லிட்டு தப்பிதமான எண்ணங்களில் வந்து நம்மளுடைய வாழ்க்கையை கொண்டு போயிட்டு நாம் நம்முடைய வாழ்க்கையும் சதைச்சிட்டு நம்மளுடைய சந்ததி வாழ்க்கையும் சதைக்கிறோம். இதனால் என்னது ஆகுது தெரியுங்களா? நம்மளுடைய டிஎன்ஏ மூலக்கூறுகளே நம்மளது மாறி போகுது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகள் வந்து விஸ்டம் டூத், அறிவு பல் அப்படின்றது ஒன்று சொல்லுவாங்க. அது இல்லாமலே இப்போ குழந்தைங்க பிறக்க ஆரம்பிச்சு அதான் ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்கிறாங்க.
இப்போது இந்த இயற்கையை பொறுத்தன வரைக்கும் அது ஒரு பொருளை வந்து நீங்கள் உபயோகப்படுத்துறீங்கன்னா அந்த பொருள் மறுபடியும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ மூளையே உபயோக சிந்திக்கிறதுக்கு மூளையை உபயோகப்படுத்துகிறோம். நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இப்படியே போயிட்டே இருந்ததுன்னா ஒரு நேரத்தில் வந்து இந்த உடம்பு என்ன பண்ணும், இவனுக்கு மூளையே தேவையில்லை, ஏன்னா மூளையை உபயோகப்படுத்துறதில்ல, சிந்தனை சக்தின்றதே இவனுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சிந்தனைகள் இல்லாத ஒரு மா ஒரு பரிணாமமாக நம்மளை கொண்டு போயிடும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ ஏற்கனவே விலங்கு நிலையில் இருக்கும்போது தான் சிந்தனை இல்லாமல் இருக்கிறோம். இப்போ மனித நிலைன்ற போது தன்னுள்ளே இருக்கின்ற மகா சக்தியை வந்து நாம் உணர்றதுக்காக இந்த வாழ்க்கையை ப பண்ணுறோம். அப்படிப்பட்ட சிந்தனையே இல்லாத ஒரு பிறப்பு வந்ததுன்னா அந்த பிறப்பு வந்து என்ன வரலன்னா என்ன? அப்போ இன்றைக்கே வந்து ஏற்கனவே வந்து பிறக்கிறோம், வாழ்கிறோம், பெரிய பெரிய ஏதோ பதவிகள்லாம் வகிக்கிறோம். கட்சியில் சாகும்போது ஏன் சாகிறோம்னு தெரியாமலே இது பண்ணுறோம். நாம் என்னவோ காலங்காலமாக இந்த உலகத்தில் இருக்கிற மாதிரியே சிந்திக்கிறோம். ஸோ இதெல்லாம் புரிஞ்சு உங்களுடைய உடல் நலத்தை நல்லா பாதுகாத்து, உங்களுடைய வாழ்க்கை நலத்தை பாதுகாத்து, உங்களுடைய உடலின் மொழியை கற்று வாழ்வாங்கு வாழ வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.